பெண்களுக்கும் ஆண்களைப் போலவே சம உரிமை உண்டு. அதாவது அவங்களுடைய ஆன்செஸ்டர் ப்ராப்பர்ட்டில சம உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க சட்டத்துல, இல்லையா? அப்போ அந்த பெண்ணுக்கு வரதட்சணையாக கொடுத்த சொத்தை partition suit போடும்போது அந்த பாகப்பிரிவினை வழக்கிலையும் ஒரு சொத்தா சேர்க்கணுமா வேண்டாமா அப்படின்ற ஒரு கேள்விக்கு கர்நாடக உயர்நீதிமன்றம் சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இந்த வார தீர்ப்பா வந்திருக்கு. ஒரு சகோதரி என்ன பண்றாங்க, ஒரு partition suit ஒன்று ஃபைல் பண்றாங்க. என்னுடைய மூதாதையர் சொத்து ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி, இதுல எனக்கு உரிமை இருக்கு, எனக்கு சம உரிமை கொடுங்க, எனக்கு பங்கு போட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு suit ஒன்று ஃபைல் பண்றாங்க. அப்போ அந்த டிஃபனன்ட் ஆப்போசிட் பார்ட்டியா இருக்கிறவங்க அவங்களுடைய பிரதர்ஸ் என்ன சொல்றாங்க, என்னுடைய சகோதரிக்கு திருமணத்தின் போது சில சொத்துக்களை வந்து வரதட்சணையா கொடுத்துருக்குறோம், அந்த வரதட்சணை சொத்தையும் இந்த partition சூட்ல சேர்க்கணும், எல்லா ப்ராப்பர்ட்டியும் ஒன்னா சேர்த்து எங்களுக்கு ஈக்குவலா ஷேர் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கோர்ட்ல போடுறாங்க. அப்போ கர்நாடக உயர்நீதிமன்றம் என்ன சொல்றாங்கன்னா, அந்த வரதட்சணையா கொடுத்த சொத்தையும் சேர்த்து தான் வழக்கு நடத்தணும், எல்லா சொத்தையும் சேர்த்து வழக்கு நடத்தி ஈக்குவலா ஷேர் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்காங்க.